அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தஅமா யுரீபுக, உனக்கு சந்தேகமாக ஒரு விஷயம் தெரிந்தால் அதை விட்டுவிடு. தஅமா யுரீபுக, சந்தேகமானதை விட்டுவிடு. இந்த சந்தேகம் இருக்குல்ல, இது மிகப்பெரிய ஒரு மனநோய். கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறாங்கன்னு வைங்க, அல்லது மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறாங்கன்னு வைங்களேன். இந்த சந்தேகம் யார் மேலே நம்ம படுறோமோ அவங்க என்ன பண்ணாலுமே நமக்கு குறையாக தான் தெரியும். ஒரு கால் வரும், அல்லது ஒரு மெசேஜ் வரும், அல்லது வெளியே போய் வாசலில் நிற்பாங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு குறையாக தெரியும். ஓவர் திங்கிங் அதிகமாகும், அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். எதுக்கு மெசேஜ் வருது, எதுக்கு கால் வருது, இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு வெளியே போய் நிற்கணும், இப்படி ஓவர் திங்கிங், அதிகமான ஓவர் திங்கிங் வந்து இந்த சந்தேகன்ற நோய் நமக்கு கொண்டு வந்துடும். இந்த ஓவர் திங்கிங் வந்து பெரிய ஆபத்து. அதிகமாக நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். இப்போ சந்தேகன்றது மனநோய். இப்போ இந்த மனநோய்க்கு என்ன சொல்யூஷன்? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, யார் மேலே நமக்கு சந்தேகம் இருக்குதோ அவங்கள்ட்ட போய் கிளியர் பண்ணிடணும். என்ன சந்தேகமோ அதை கிளியர் பண்ணிடணும். இப்படி இருக்குது, இப்படி பண்ணியா, அதை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்டு முடிச்சிடணும். முடிச்சுட்டா நமக்கு ஒரு நிம்மதி கிடச்சிரும். அவங்க இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க, முடிஞ்சிட்டு. ரெண்டாவது என்னென்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறை தான், தமா யுரீபுக்க, சந்தேகம் இருக்கா அதை விட்டுரு. அதை போட்டு யோசிச்சுக்கிட்டு, அதை போட்டு சிந்திச்சுக்கிட்டு, அதை ஓவர் திங்கிங் ஆக ஆக மன நிம்மதி காணா போயிடும். தேவையில்லாத பிரச்சனைகள் அதை கொண்டு வந்துடும். ஓவர் திங்கிங் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அது நடந்திருக்குமோ இது நடந்திருக்குமோ, பல உறவுகள் பிரியறதுக்கு காரணமே இது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தர்க்குஹு மாலா யானி, அவனுக்கு தேவையில்லாத அவசியமில்லாத விஷயத்தை விட்டுறணும். எது தேவையோ அதான் பேசணும், எது தேவையோ அதான் செய்யணும், எது தேவையோ அது பக்கம்தான் போகணும். தேவையில்லாத விஷயங்களின் பக்கம் நம்ம போனோம்னா அது நமக்கு தான் பிரச்சனை. இன்றைக்கி நம்மள நிறைய பேர் தன்னுடைய குறைகளை சரிப்படுத்துறது கிடையாது. நான் எப்படி இருக்கேன், என் குடும்பம் எப்படி இருக்குது, என்னுடைய நிலை எப்படி இருக்குது, அதை பார்க்கறது இல்லை. அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, இவங்க வீட்டில் என்ன நடக்குது, அந்த தெருவில் என்ன பிரச்சனை, இப்படி அடுத்தவங்களுடைய விஷயம் அது நமக்கு தேவையே இல்லையே. அடுத்த வீட்டுக்கு அது நமக்கு தேவையா, அது அவங்க குடும்பம் சார்ந்தது, அதை பற்றி நம்ம பேசணும், அதை பற்றி நம்ம வந்து கதைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தர்க்குவும் ஆலாயா, நீ உனக்கு தேவையில்லாத விட்டுரு. அதான் இஸ்லாத்திலே ஒரு மனிதனுக்கு அழகானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தேவையில்லாத நம்ம பேசும் பொழுது பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக வரும். வாண்டடாக பிரச்சனையை நம்மளே என்ன செய்கிறோம், விலை கொடுத்து வாங்குற மாதிரி இது. ஏன்னா அந்த பிரச்சனையை நம்ம விலை கொடுத்து வாங்கிட்டோமே அப்படின்னு நம்ம தான் என்ன செய்வோம், பின்னாடி ஃபீல் பண்ணுவோம், கஷ்டப்படுவோம் அதை நினச்சி. இப்போ தேவையில்லாத விஷயங்களை தலையிடவே கூடாது. நல்ல ஒன்று கவனிங்க, யார் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறாங்களோ, அனாவசியமான விஷயங்களை தலையிடுறாங்களோ அவங்கள்ட்ட அதிகமான குறைகள் இருக்குன்னு அர்த்தம். யார் அனாவசியமான விஷயங்களை தலையிடலை, அவங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்கப்பா, கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க உண்மையிலேயே பர்ஃபெக்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். பர்ஃபெக்டான ஒரு மனிதன், தன்கிட்ட குறையில்லாத ஒரு மனிதன் அடுத்தவங்க விஷயத்தை பேசவும் மாட்டான், அதை பற்றி அவன் பெருசாக சிந்திக்கவும் மாட்டான், அதை கேட்கறதுக்கும் விரும்ப மாட்டான். இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட நாற்பது ஹதீஸுகளுடைய தொடரில் காணொலி வாயிலாக நம்ம எல்லாம் அல்லாஹு தஆலா ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் அன் அபி முஹம்மதின் ஹசன் இப்னி அலி இப்னி அபி தாலிபின் சிப்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ரிஹானத்திஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா கால. இப்போ இந்த சஹாபி சொல்கிறாங்க, ஹஃபில் தூ, நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய செய்தி சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான செய்தி, அந்த ஹதீஸை அந்த செய்தியை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளில் இது ஒரு செய்தியாக நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன் என்று இந்த சஹாபி சொல்கிறாங்க. அப்படி என்ன அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க? அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள், தஅமா யுரீபுக, உனக்கு சந்தேகமாக ஒரு விஷயம் தெரிந்தால் அதை விட்டுவிடு. தஅமா யுரீபுக, சந்தேகமானதை விட்டுவிடு. இந்த சந்தேகம் இருக்குல்ல, இது மிகப்பெரிய ஒரு மனநோய். கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறாங்கன்னு வைங்க, அல்லது மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறாங்கன்னு வைங்களேன். இந்த சந்தேகம் யார் மேலே நம்ம படுறோமோ அவங்க என்ன பண்ணாலுமே நமக்கு குறையாக தான் தெரியும். ஒரு கால் வரும், அல்லது ஒரு மெசேஜ் வரும், அல்லது வெளியே போய் வாசலில் நிற்பாங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு குறையாக தெரியும். ஓவர் திங்கிங் அதிகமாகும், அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். எதுக்கு மெசேஜ் வருது, எதுக்கு கால் வருது, இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு வெளியே போய் நிற்கணும், இப்படி ஓவர் திங்கிங், அதிகமான ஓவர் திங்கிங் வந்து இந்த சந்தேகன்ற நோய் நமக்கு கொண்டு வந்துடும். இந்த ஓவர் திங்கிங் வந்து பெரிய ஆபத்து. அதிகமாக நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். இப்போ சந்தேகன்றது மனநோய். இப்போ இந்த மனநோய்க்கு என்ன சொல்யூஷன்? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, யார் மேலே நமக்கு சந்தேகம் இருக்குதோ அவங்கள்ட்ட போய் கிளியர் பண்ணிடணும். என்ன சந்தேகமோ அதை கிளியர் பண்ணிடணும். இப்படி இருக்குது, இப்படி பண்ணியா, அதை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்டு முடிச்சிடணும். முடிச்சுட்டா நமக்கு ஒரு நிம்மதி கிடச்சிரும். அவங்க இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க, முடிஞ்சிட்டு. ரெண்டாவது என்னென்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறை தான், தமா யுரீபுக்க, சந்தேகம் இருக்கா அதை விட்டுரு, அதை போட்டு யோசிச்சுக்கிட்டு அதை போட்டு சிந்திச்சுக்கிட்டு அதை ஓவர் திங்கிங் ஆக ஆக மன நிம்மதி காணா போயிடும், தேவையில்லாத பிரச்சனைகள் அதை கொண்டு வந்துடும். ஓவர் திங்கிங் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அது நடந்திருக்குமோ இது நடந்திருக்குமோ, பல உறவுகள் பிரியறதுக்கு காரணமே தான்.
கணவன் மனைவி, பல ரிலேஷன்ஷிப் வந்து இந்த கணவன் மனைவின்ற அந்த உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது பிரியறதுக்கு காரணமே இந்த சந்தேகம்தான். அந்த சந்தேகம் வந்து அந்த உறவையே காலி பண்ணிடும், இல்லாமல் ஆக்கிரும். அதிகமான சிந்தனையை, அதிகமான சந்தேகத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி எதை எடுத்தாலும் குறை, எதை எடுத்தாலும் சந்தேகம், இங்கே போகாத, அங்கே போகாத, அங்கே ஏன் போன, அங்கே ஏன் வந்த, இந்த சந்தேகன்றது அது தலாக்கு வரைக்கும் கொண்டு போய் இன்றைக்கி நிறைய உறவுகளை நிப்பாட்டியிருக்கு. இப்போ சந்தேகன்றது கூடவே கூடாது, சந்தேகப்படவே கூடாது. அப்படி சந்தேகப்படுறீங்க அவங்கள ரெண்டே ரெண்டு தான். ஒன்று கேட்டு கிளியர் பண்ணிடுங்க, இல்லையா அதை அப்படியே விட்டுருங்க, அதை போட்டு சிந்திக்காதீங்க. அதை போட்டு சிந்திச்சுக்கிட்டே இருந்தால் அது பிரச்சனையாக மாறும். நம்மளாம் என்ன பண்ணுறோம், நிறைய பேர் இந்த சந்தேகத்தை வச்சுக்கிட்டு நிறைய பிரச்சனை பண்ணுறோம், நிறைய பிரச்சனை பண்ணுறோம். ஒரு ஒரு விஷயம் சந்தேகம்னா அதை விட்டுறணும். அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம், ஏதாவது நம்ம அட்வைஸ் பண்ணலாம், அதுக்குண்டான முன்னெடுப்புகள் நம்ம செய்ய முடியும். ஒன்று உண்மையே இல்லை, அது கன்ஃபார்மே பண்ணலை, சந்தேகத்தில் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை போட்டுக்கிட்டு பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதை போட்டு பெருசாக நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீ யோசிக்காத, அதை பற்றி நினைக்காத, தமா யுரீபுக்க, சந்தேகமானதை விட்டு விடு, அதை விற்று என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இலா மாலா யுரீபுக்க, சந்தேகம் இல்லாத விஷயங்களின் பக்கம் நீ செல்லு. எதில் சந்தேகமோ அதை விட்டுரு, எதில் சந்தேகம் இல்லையோ அது பக்கம் நீ செல் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்ன சிதுக, நிச்சயமாக உண்மை என்பது, ஒரு விஷயம் உண்மையாக இருக்குதுன்னா அதுக்குண்டான அடையாளம் என்ன? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், துமஅனீனத்து, அது மன நிம்மதி ஏற்படுத்தும். ஒரு விஷயம் உண்மை அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு ஒரு மன நிம்மதி உள்ளத்தில் ஏற்படும். அப்படி மன நிம்மதி நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா அந்த விஷயம் உண்மை. ஒரு செயல் செய்கிறோம் அல்லது ஒரு பேச்சை பேசுகிறோம், அதில் வந்து ஒரு மன நிம்மதி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது உண்மை. அது என்னது? உண்மை. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வைன்னல் கதிப, வேறு நிச்சயமாக பொய் என்பது ரீபத்து, சந்தேகத்தையே ஏற்படுத்தும். ஒரு பேச்சு பேசுகிறோம், அதில் நமக்கு ஒரு மன உறுத்தல் இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அது பொய். அது என்னது? பொய். அது பக்கம் நம்ம போகக்கூடாது. ஒரு செயல் செய்கிறோம், அது நமக்கு சந்தேகமாக இருக்குது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, ஒரு சந்தேகத்தையும் மன உறுத்தலையும் ஏற்படுத்துது அப்படின்ற பட்சத்தில் அது பொய்யானது, அது பக்கம் போகக்கூடாது. இப்போ உண்மைன்றது எப்படி இருக்கும்? உண்மை என்பது மனசில் ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஒரு பேச்சு பேசுகிறோம், அது உண்மை. ஒரு செயல் செய்கிறோம், அது உண்மை, அது நல்லது தான் அப்படின்னா அது ஒரு நிம்மதி நமக்கு கிடைக்கும். ஒரு நமக்கு ஒரு விஷயம் நமக்கு ஆபத்தை கொடுக்க போகுது, அது பொய்யானது அப்படின்ற பட்சத்தில் மனசில் சந்தேகத்தை தூண்டும், ஒரு உறுத்தல் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அந்த விஷயத்தையும் அந்த செயலையும் அந்த பேச்சையும் நம்ம கைவிட்டுருவோம். இப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகமான விஷயங்களை விட்டு விலகிறங்க, அதை விட்டுருங்க என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்த ஹதீஸ் பாருங்க. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமி, இஸ்லாத்திலே அழகானது, அல் மர்இ, ஒரு மனிதனுக்கு இஸ்லாத்திலே அழகானது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தர்க்குஹு மாலா யானிஹி, அவனுக்கு தேவையில்லாத அவசியமில்லாத விஷயத்தை விட்டுறணும். எது தேவையோ அதான் பேசணும், எது தேவையோ அதான் செய்யணும், எது தேவையோ அது பக்கம்தான் போகணும். தேவையில்லாத விஷயங்களின் பக்கம் நம்ம போனோம்னா அது நமக்கு தான் பிரச்சனை. இன்றைக்கி நம்மள நிறைய பேர் தன்னுடைய குறைகளை சரிப்படுத்துறது கிடையாது. நான் எப்படி இருக்கேன், என் குடும்பம் எப்படி இருக்குது, என்னுடைய நிலை எப்படி இருக்குது, அதை பார்க்கறது இல்லை. அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, இவங்க வீட்டில் என்ன நடக்குது, அந்த தெருவில் என்ன பிரச்சனை, இப்படி அடுத்தவங்களுடைய விஷயம் அது நமக்கு தேவையே இல்லையே. அடுத்த வீட்டுக்கு அது நமக்கு தேவை, அது அவங்க குடும்பம் சார்ந்தது, அதை பற்றி நம்ம பேசணும், அதை பற்றி நம்ம வந்து கதைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சல்லல்லாஹு அலைஹி தான் சொல்கிறாங்க, தர்க்கவும் ஆலாயா, நீ உனக்கு தேவையில்லாத விட்டுரு. அதான் இஸ்லாத்திலே ஒரு மனிதனுக்கு அழகானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தேவையில்லாத நம்ம பேசும் பொழுது பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக வரும். வாண்டடாக பிரச்சனையை நம்மளே என்ன செய்கிறோம், விலை கொடுத்து வாங்குற மாதிரி இது. ஏன்னா அந்த பிரச்சனையை நம்ம விலை கொடுத்து வாங்கிட்டோமே அப்படின்னு நம்ம தான் என்ன செய்வோம், பின்னாடி ஃபீல் பண்ணுவோம், கஷ்டப்படுவோம் அதை நினச்சி. இப்போ தேவையில்லாத விஷயங்களை தலையிடவே கூடாது. நல்ல ஒன்று கவனிங்க, யார் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறாங்களோ, அனாவசியமான விஷயங்களை தலையிடுறாங்களோ அவங்கள்ட்ட அதிகமான குறைகள் இருக்குன்னு அர்த்தம். யார் அனாவசியமான விஷயங்களை தலையிடலை, அவங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்கப்பா, கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க உண்மையிலேயே பர்ஃபெக்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். பர்ஃபெக்டான ஒரு மனிதன், தன்கிட்ட குறையில்லாத ஒரு மனிதன் அடுத்தவங்க விஷயத்தை பேசவும் மாட்டான், அதை பற்றி அவன் பெருசாக சிந்திக்கவும் மாட்டான், அதை கேட்கறதுக்கும் விரும்ப மாட்டான். இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தேவையில்லாத விஷயங்களை விட்டு நம்ம என்ன செய்யணும், தவிர்ந்திருக்கணும் என்பதை நம்ம இன்ஷா அல்லாஹ் விளங்கிட்டு இந்த தொடரில் நம்ம என்னென்ன விஷயங்களை கற்றுக்கிட்டோம், சந்தேகமான விஷயங்கள் பக்கம் போகக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடக்கூடாது என்பதை நம்ம தெளிவாக ஹதீஸுகள் வாயிலாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்குள்ள ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.